ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ தாண்டவ மூர்த்தி வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ தாண்டவ மூர்த்தியே போற்றி போற்றி. உலகினை ஆண்டு கொண்டிருக்கும் ஒவ்வொரு மானுட ஜீவன்களுக்கும் ஸ்ரீ தாண்டவ மூர்த்தியின் ஆசிகள். சிவனாரின் எண்ணற்ற ரூபங்களில் ஒன்று தாண்டவ மூர்த்தி எனும் ரூபமாகும். தாண்டவம் என்பது நடனத்தை குறிக்கின்றது. அணுக்கள் ஒவ்வொன்றும் ஓசையினை உள்ளேற்று இயங்குவதனையே சிவ தாண்டவம் என்றே மானுடர்கள் அழைக்கின்றனர். தன்னுள் நிகழ்கின்ற மாற்றங்களை உணர்வதே உத்தமமான மார்க்கமாகும். அணுக்களில் இருவகை அணுக்கள் உண்டு. ஒன்று இசைக்கேற்ப நடனமாடுவது, மற்றொன்று ஓசையின்றி ஒடுங்கி செயல் புரிவது. தாண்டவமூர்த்தி என்பது நடனமாடிக்கொண்டிருக்கும் அணுக்களை குறிக்கின்றது. இப்பிரபஞ்சம் முழுவதும் எண்ணற்ற அணுக்கள் உண்டு. அவற்றில் பலவும் வெப்ப சக்தியினால் சூழப்பட்டிருக்கும். அவை யாவும் இயங்கும் அணுக்களாகும். தனது ஒளி ஆற்றல்களை தொடர் செயலாய் பகிர்ந்த வண்ணமே இவை செயல் புரிந்திடும். ஒரு பிரிவு அணுக்களில் வெப்ப சக்தி என்பது அமைந்திருக்காது. அவை யாவும் தனது ஒளியினை பகிர்ந்திடாது மௌனமாய் அமைதியாய் இப்பிரபஞ்சத்தில் மிதந்து கொண்டிருக்கும். எத்தருணத்தில் இப்பிரபஞ்சத்திலும் சில பல அணுக்கள் ஒன்றோடு ஒன்று மோதி வெடிப்புகளை உருவாக்கி அதன் மூலம் வெப்ப சக்தியினையும் உருவாக்குகின்றதோ அத்தருணத்தில் பற்பல இயங்காத அணுக்களும் வெப்பத்தினால் சூழப்பட்டு இயக்கத்தினை ஏற்கின்றது. தாண்டவ மூர்த்தி எனும் நாமம் ஏற்றிட்ட யாம் இப்பிரபஞ்சம் முழுவதிலும் பரவியுள்ள இயங்கு தன்மையினை ஏற்றிட்ட வெப்பம் சூழ்ந்திட்ட அணுக்களை இயக்கிடுவோம். இப்பூமியினில் பிறவி மேற்கொண்டிட உதித்துள்ள மானுட ஆன்மாக்கள் அனைத்தும் தாண்டவ மூர்த்திகளே என்றுணருங்கள். உயிர் சக்தி எனும் வெப்ப அணுவினால் சூழப்பட்டு இயங்கு தன்மையினை ஏற்றுள்ள மானுட அணுக்கள் அனைத்தும் தாண்டவ மூர்த்திகளே. எனினும் ஒவ்வொரு ஆன்மாவிலும் சில துகள்கள் தீவிரமாய் இயங்கிட சில துகள்கள் இயங்காதும் வீற்றிருக்கும். உயிரினால் சூழப்பட்ட துகள்கள் தாண்டவ மூர்த்தி துகள்களே. எனில் ஒரு மானுட ஆன்மாவில் எவையெல்லாம் சிறைப்பட்டு இயங்குகின்றனவோ அவை யாவுமே தாண்டவ மூர்த்திகள் என்றும், விடுபட்டு நிலைத்தாலும் உயிருக்கு ஆற்றல்களை வழங்கிக் கொண்டே இருக்கும் துகள்களும் தாண்டவமூர்த்தி துகள்களே என்றுமே அறிந்திடலாம். மற்றுமோர் அரிய சத்தியத்தினையும் உணர்ந்திடுங்கள். தாண்டவ மூர்த்தி என்பது ஆன்மத் துகள்கள் எனும் பாதரச துகள்களின் நாமத்தினையே ஏற்கின்றது. எனினும் அவற்றின் இயங்கு தன்மைகளை கட்டுறுத்தி ஒளியாற்றல் எனும் எரிபொருளினை எவ்விதம் அருள வேண்டும் எனும் வழிமுறைகளை எடுத்துரைக்கும் ஓர் உன்னத அணுவே அனைத்து தாண்டவத் துகள்களுக்கும் தலைவனாகும். சிவனும் சக்தியும் நடனமாடுவதினால் இப்பூமியின் இயக்கம் சீராய் நடைபெறுகின்றது எனில் எதனை அறிய இயல்கின்றது? அணுக்களின் உராய்தல் எனும் செயல்பாட்டினையே உணர வேண்டும். ஸ்ரீ தாண்டவ மூர்த்தி எனும் நாமம் ஏற்ற ஆன்ம துகள் என்பது ஏனைய அனைத்து ஆன்ம துகள்களையும் சீராய் இயக்கிட உதவிடும். தாண்டவ மூர்த்தி எனும் துகளானது ஓர் தனித்துவம் வாய்ந்த தன்மையினை ஏற்றிருக்கும். தலைமையாய் செயல்புரியும் தாண்டவ மூர்த்தி துகளானது ஓர் மானுட ஆன்மா பிறவி மேற்கொண்ட காலம் முதல் முக்தி பெற்று விண்ணேறும் வரை ஓயாது இயங்கிடும் என்றுணர்க. சில துகள்கள் வெப்பத்தினால் சூழப்பட்டு ஒளியாற்றலை உமிழ்ந்து இயங்கிடும் தருணத்தில் தாண்டவமூர்த்தி எனும் துகளைப் போன்றும், விடுபட்ட பின்னர் இயங்கா தன்மையினை ஏற்று அமைதியாய் வீற்றிருக்கும் தருணத்தில் மாற்று நாமத்தினையும் ஏற்றிடும். எனினும் இயங்கும் துகள்களில் உள்ள ஓர் உன்னத துகள் என்பது அனைத்து துகள்களையும் சிறைப்பட வைத்து பின்னர் விடுவித்து செயல் புரியும். தலைமை துகள் எனும் தாண்டவமூர்த்தி துகள் என்பது உங்களுடைய உள்மூளையின் மையத்திற்கும் ஒளிப்பாலத்தின் உச்சத்திற்கும் அனுதினமும் பயணித்துக் கொண்டே இருக்கும். இயங்கும் அணுக்களை சீரமைத்து அதற்கு உரித்தான வெப்ப சக்தியினை அருளி பின்னர் வெப்ப சக்தியிடமிருந்து அதனை விடுவித்து ஒளிப்பாலத்தின் உச்சத்தினில் இருத்தியே செயல்புரியும். ஓர் ஆத்ம கருவானது சிறைப்படுவதற்கும் விடுபடுவதற்கும் உயிர் அணுவினோடு பிணைந்தும் விடுவித்தும் செயல்புரிவதே ஓர் தாண்டவ மூர்த்தி எனும் துகளாகும். ஸ்ரீசக்கர தியானங்களை மேற்கொள்கின்ற தருணத்தில் அனைவரும் தாண்டவமூர்த்தியின் செயலினை நன்கு உணர இயலும். ஏனெனில் தேவியரின் ஒடுக்க நிலைக்கும் உதவுவது தாண்டவமூர்த்தி எனும் ஆத்ம கருவே ஆகும். உங்களுடைய சிரசினில் காயத்ரி மந்திரத்தினை ஒரு நாழிகை நேரத்திற்கு உரைத்த பின்னர் குவியும் வெப்ப சக்தியினையும் விரியும் காந்த சக்தியினையும் தீர்க்கமாய் உணர்ந்திட முற்படுங்கள். அனைத்தினையும் இணைத்து பிணைக்கும் உங்களது தாண்டவ மூர்த்தியான ஆன்மத்துகளையும் உணர்ந்திட முற்படுங்கள். இத்தருணத்தில் சிரசினில் உருகிக் கலக்க முற்பட்டாலும் யாம் உருகும் பாதரசம் அல்ல என்றே உணரக்கடவது. எந்த ஒரு தேவியரினாலும் எமை உருகச் செய்திட இயலாது. ஏனெனில் தீவிரமான இயக்கத்தினை ஒவ்வொரு பிறவிகளிலும் மேற்கொள்கின்ற யாம் மிகவும் உருகியே நிலைத்திருப்போம். எனில் யாம் உருகி குருதியில் கலப்புறுவதில்லை என்றும் மாறாக இறுகத் துவங்குவோம் என்றுமே உணர்தல் வேண்டும். ஸ்ரீ தாண்டவ மூர்த்தி எனும் ஆன்மத்துகள் என்பது எத்தருணத்திலும் உருகியே நிலைத்திருக்கும். இறுதி பிறவியில் அனைத்து துகள்களும் விடுபடும் தருணத்தில் இறுகத் துவங்கும்.
தாண்டவம் அற்ற நிலையில் இயக்கமும் அற்றுவிடும். உயிரும் மனமும் ஒடுங்கினால் ஆன்மாவும் விடுதலை அடையும். தாண்டவ மூர்த்தி துகளானது உங்களுடைய உள்மூளையில் இறுகத் துவங்குவதனை நன்கு உணர இயலும். எவ்விதம் எனில், நீண்ட நேரத்திற்கு அசையாது அமரும் தன்மை பெருகும். மேலும் மனம் ஒடுங்குவதனையும் சிந்தனைகள் குன்றுவதனையும் உணர்ந்திடலாம். The vigorous treatment of Sri Tandava Murthy Mercury particle eliminate the active energy from each soul particle in order to ooze out the liquid glacial form. To recollect the remaining energy of each soul particle after their survival, the Tandavamurthy soul particle has an unique technique called vigilance. The form of Tandavamurthy Mercury particle itself is liquid, so it just pour a drop of its own mercury to each and every active soul particle. At last, it suck the remaining magnetic energy from released soul particle and rejoin them into the light bridge. It recollects the remaining mercury energy from each released soul particle at the same time get back its own drop of liquid mercury. இதன் ஆழ்ந்த தாத்பரியங்களை உணர்ந்திடல் வேண்டும். ஸ்ரீ தாண்டவமூர்த்தி எனும் சிவ ஆற்றல்களின் பணி என்பதும் எத்தருணத்திலும் எங்கும் இயங்கிக் கொண்டிருக்கும் அணுக்களைக் கண்காணித்து அதன் பணி நிறைவுற்றவுடன் அதனுள் புதையுண்டுள்ள காந்த ஒளி சக்தியினை ஈர்த்துப் பெற்று அதற்கு ஓய்வு அளிப்பதாகவே அமைந்திருக்கும். ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்போருக்கும் யாம் சிரசினில் கலப்புற்று நிலைத்திருப்போம். இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்து ஆன்ம துகள்களிலும் உள்ள மிகைப்பட்ட ஆற்றல்களை ஈர்த்து எம்மோடு இணைத்திடுவோம். சிரசினில் உருகத் துவங்கியுள்ள ஆத்ம கருக்களை விடுத்து ஏனைய ஆற்றல்களை விண்ணேற்றிடுவோம். உருகும் சிவத்துளிகளின் மூலம் அனைவரும் ஆன்ம இயக்கத்திற்கு ஆட்பட இயலும். புற இயக்கங்கள் குன்றி அக இயக்கங்கள் பெருகும். அக இயக்கமே புற இயக்கமாகவும் உருக்கொள்ளும். ஸ்ரீ தாண்டவ மூர்த்தியாகிய யாம் உருகிய நிலையிலிருந்து இறுகத் துவங்கிடுவோம். 108 தின வழிபாடுகளை நிறைவேற்றும் தருணத்தில் உங்களது சிரசினில் எண்ணற்ற மாற்றங்கள் உருவாகிடும். இயங்கிய பலவும் இயங்கா தன்மையினை ஏற்றிருக்கும். பற்பல உன்னத சுரபிகள் திறவு கொள்ளும். இதுகாலம் வரை உணராத பல மாற்றங்களை உணர்வு பூர்வமாக ஏற்றிடலாம். ஸ்ரீ தாண்டவ மூர்த்தியே போற்றி என்றே உரைக்கையில் எண்ணற்ற பிறவிகளாய் ஓய்வின்றி உழைத்த தாண்டவ மூர்த்திக்கு ஆத்மார்த்தமாய் நன்றி உரைத்திடுங்கள். இறுகத் துவங்கும் இத்துகளே உன்னத ஆற்றல்களை அருளிடும். இயங்காத பலவற்றை இயங்கத் தூண்டிடும். ஓய்வு பெற விழைபவற்றை உறங்க வைக்கும். உன்னத ஆற்றல்கள் படைத்த தாண்டவ மூர்த்தி எனும் சிவத்துளியினை புதிய கோணத்தினில் மாறுபட்ட நிலையினில் உணர்ந்திடல் வேண்டும். அவற்றினை உணர்வாகவே ஏற்கவும் இயலும். உணர்ந்து தெளிவுற ஸ்ரீ தாண்டவ மூர்த்தியின் பூரண ஆசிகள். உள்மூளையில் பல்வேறு மாற்றங்கள் நிகழ்ந்தேறிட வாழ்த்துகின்றேன்.